அதிசயமான ஆயிரம் தலைகள் கொண்ட ஆதிசேஷன் வழிபட்ட தலம் இது. இங்கு வேறெங்கும் காண முடியாத அஷ்ட நாகங்களான அனந்தன், வாசுகி, தட்சன், கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் போன்ற நாகங்களால் தனி சந்நிதி கொண்டு எழுந்தருளி இருக்கும் மனித முகம் சர்ப்ப உடலுடன் உள்ள ஆதிசேஷனை நெய் தீபம் ஏற்றி வழிபட ராகு கேது போன்ற சகலவித நாக தோஷங்கள் நீங்கும் என்பது அசையாத நம்பிக்கை. அற்புதம் வாய்ந்த மிகவும் பழமை வாய்ந்த அற்புதமான இந்த கோயில் மன்னார்குடி அருகில் பாமணி என்ற தலத்தில் உள்ளது. குரு பகவான் சிம்ம தட்சிணாமூர்த்தியாக அருள் பாலிப்பது மற்றும் ஒரு சிறப்பு. ஆதிசேஷனை வணங்கி அருள் பெறுவோம்.